கார்பைட் குழாய் துப்பாக்கிகளினால் ஏற்பட்ட விபரீதம், நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதி. கார்பைட் துப்பாக்கிகளை பயன்படுத்த மாநில அரசு தடை. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கடந்த திங்கட்கிழமை தீபாவளியை முன்னிட்டு மத்திய பிரதேசத்தின் போபால் மற்றும் விதிஷா மாவட்டங்களில் கார்பைடு குழாய் துப்பாக்கிகளை பயன்படுத்தி காயமடைந்த நூற்றுக்கும் அதிகமானோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் எட்டு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மாநில தலைநகர் போபாலில் உள்ள அரசு மருத்துவமனையில் அறுபது பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விதிஷாவில் உள்ள மருத்துவமனையில் ஐம்பது பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக போபால் தலைமை மருத்துவ அதிகாரி மணீஷ் சர்மா செய்தியாளர்களிடம் கடந்த வியாழக்கிழமை கூறுகையில், கார்பைடு குழாய் துப்பாக்கியில் மிகவும் ஆபத்தானவை. அவற்றை பயன்படுத்தியதால் காயமடைந்த அறுபது பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்றார். தீபாவளிக்கு அடுத்த நாள் நூத்தி ஐம்பது பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலானோர் முதலுதவி சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பியதாக மற்றொரு அதிகாரி தெரிவித்தார். கண்ணில் ஏற்பட்ட பலத்த காயங்கள் காரணமாக ஒரு குழந்தை கண் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் விதிஷா மருத்துவக் கல்லூரி கண் மருத்துவத்துறை தலைவர் எஸ் சி எல் சந்திரவர்ஷி தெரிவித்துள்ளார். கேஸ் லைட்டர் பொருத்தப்பட்ட பிளாஸ்டிக் குழாய்களில் கால்சியம் கார்பைன் ரசாயத்தை அடைத்து இந்த வகையான துப்பாக்கி தயாரிக்கப்படுகிறது. இது பெரிய அளவில் வெடிப்பு சப்தத்தை உருவாக்குவதால் தீபாவளியையொட்டி பயன்படுத்தப்படுகிறது. கால்சியம் கார்பைடு நீருடன் வேதிவினை புரியும் போது அசிடிலின் என்னும் வாயு உருவாகிறது. இந்த வாயு தீப்பொறியுடன் தொடர்பு கொள்ளும் போது பெரும் சப்தத்துடன் வெடிக்கிறது. இந்த நேரத்தில் குழாய் வெடிக்கும் போது அதிலிருந்து வெளியேறும் சிறிய பிளாஸ்டிக் பகுதிகள் அதை பயன்படுத்தும் நபரின் கண்களில், முகம், தோல் பகுதியில் பலத்த காயத்தை ஏற்படுத்துகின்றன. முன்னதாக மாவட்டங்களில் கார்பைட் குழாய் துப்பாக்கிகளை விற்பனை செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மாநில முதல்வர் மோகன் யாதவ் கடந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். இருப்பினும் சந்தைகளில் இந்த வகை துப்பாக்கிகள் பெருமளவில் விற்பனை செய்யப்பட்டதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்தூர் மாவட்டத்திலும் இதுபோன்ற சம்பவங்களால் முப்பத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த துப்பாக்கிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் இந்த துப்பாக்கிகளை பயன்படுத்தும் வீடியோக்களை சமூக வலைதளங்களில் வெளியிடுவதற்கும் தடை விதித்து மாவட்ட காவல்துறை தனி உத்தரவை பிறப்பித்துள்ளது.